கேளம்பாக்கத்தில் இயங்கி வரும் தனியார் பள்ளிக்கு சீல் வைக்கப்பட்டதால் பள்ளி மாணவ மாணவிகள் பள்ளிக்கு செல்ல முடியாத சூழலில் மாணவர்களுடன் பெற்றோர்களும் இணைந்து பள்ளி வளாகத்தில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. செங்கல்பட்டு மாவட்டம் கேளம்பாக்கத்தில் உள்ள தனியாருக்கு சொந்தமான செயின்ட் மேரிஸ் மேல்நிலைப் பள்ளி உள்ளது. இந்த பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் கடந்த 2018ஆம் ஆண்டு தனியார் நிதி நிறுவனத்தில் பள்ளி சொத்தினை அடமானமாக வைத்து ரூபாய் 4 கோடி கடன் பெற்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடும் நிதி நெருக்கடி காரணமாகவும் கொரோனா ஊரடங்கின் காரணமாகவும் கடன் தொகையை தொடர்ந்து செலுத்த முடியாத நிலை ஏற்பட்டதால் இன்று வட்டியுடன் 12 கோடியாக அதிகரித்துள்ளது என பள்ளி நிர்வாகம் தரப்பில் கூறப்படுகிறது. இதையடுத்து சம்பந்தப்பட்ட தனியார் நிதி நிறுவனத்தின் சார்பில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டதை தொடர்ந்து தனியார் பள்ளியின் கட்டிடத்தை பூட்டி சீல் வைக்க உத்தரவு பெற்று கடந்த சனிக்கிழமை பள்ளி வளாகத்திற்கு வந்த தனியார் நிதி நிறுவன ஊழியர்கள் பள்ளியின் அலுவலகத்தை பூட்டி சீல் வைத்துவிட்டு சென்று விட்டதாக பள்ளி தரப்பில் கூறப்படுகிறது. 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வு நடைபெறவுள்ள நிலையில் தேர்வுகளுக்கான நுழைவுச்சீட்டு 20ஆம் தேதி முதல் இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்ய வேண்டி உள்ளதாகவும், அதற்கு தேவையான மாணவர்களின் பதிவெண் பள்ளி நிர்வாகத்தின் உதவி முழுமையாக தேவைப்படுவதாகவும், வாங்கிய கடனை தரவில்லை என்று கூறி தேர்வு நேரத்தில் பள்ளிக்கு சீல் வைத்ததால் பிள்ளைகளின் படிப்பு வீணாவதாக கூறி பெற்றோர்கள் மாணவர்கள் பள்ளி வளாகத்தில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதற்கு இந்த திடீர் போராட்டத்தால் அங்கு பெரும் பரபரப்பு நிலவியது. தகவல் அறிந்து வந்த கேளம்பாக்கம் உதவி ஆணையாளர் வெங்கடேசன், ஆய்வாளர் தீபக் குமார் மற்றும் போலீசார் அங்கு வந்து போராட்டத்தில் ஈடுபட்ட பெற்றோர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை சமாதானப்படுத்தினர். பின்னர் அங்கு வந்த மாவட்ட கல்வி அலுவலர் பள்ளி தாளாளரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு செய்முறை தேர்வுகள் நடைபெற உள்ள நிலையில் அந்த மாணவர்களை 3 நாட்களுக்கு அரசு பள்ளியில் தேர்வு எழுத அனுமதி வழங்க உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து உடனடியாக சம்பந்தப்பட்ட நிதி நிறுவனத்திற்கு கடனை அடைத்து பள்ளியை திறக்க வேண்டும் என பள்ளி தாளாளருக்கு அறிவுறுத்தினார். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.